கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். ஒரு காலத்துல நம்ம கிறிஸ்துவத்துல அதிகமா போதிக்கப்பட்ட வசனம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அது மத்தேயு 3:2 இருக்கு. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. இந்த பர்டிகுலர் வசனத்தை தான் அதிகமான தடவை வந்து ஒரு பிரசங்கித்திருப்பாங்க. நாமளும் அதிகமாக நம்ம கேட்டிருப்போம். ஆனால் காலங்கள் சில சில என்ன ஆகுதுன்னா, என்னடா இது மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் வருதுங்கிறாங்க, ஆனால் வந்து பரலோக ராஜ்யம் வரவே இல்லையே, கிட்டத்தட்ட 2000 வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லையேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த மனம் திரும்புதலோட இம்பார்ட்டன்ஸ் நம்ம மறந்துட்டோம். நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம், பழைய வாழ்க்கைக்குள்ளேயே வந்து நம்ம விழுந்து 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 நம்ம எந்திரிக்காம நம்ம அந்த பாவத்துக்குள்ளேயே இருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுது இல்லையா, வெளிப்படுத்தின விசேஷத்துல 22ஆம் அதிகாரத்துல 11வது வசனத்துல, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியையின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. அங்க சொன்னது வந்து பாத்தீங்கன்னா, யோவான் சொன்னார் மனம் திரும்புங்கள்னு சொன்னார். ஆனா கடவுள் இப்போ வந்து நீங்க வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல பாத்தீங்கன்னா, நீங்க பண்றதை பண்ணிட்டே இருங்க, ஆனாலும் நம்ம செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கும் தக்க பலன் யாரோட வருது, இயேசு கிறிஸ்துவ கூட வந்துட்டு இருக்கு. அவர் எதுக்கு தாமதிக்கிறாருன்னா, எப்படியாவது என் பிள்ளைகள் வந்து மனம் திரும்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக தான் அவருடைய ரெண்டாம் வருகை தள்ளி போட்டு கொண்டே இருக்கிறார் பிதா. அவர் வந்துட்டாருன்னா நமக்கு வந்து பரிந்து பேச மாட்டாருங்க. அவர் வந்து ஒரு ஜட்ஜா மாறிடுவார். நம்மளுடைய மீறுதல்கள், நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாத்தையும் அவர் நியாயம் விசாரிப்பார். அப்படி விசாரிக்கும் போது, அப்பா நீங்க அன்புள்ளவராக இருந்தீங்களே, எங்களை வந்து ஏன் தண்டிக்கிறீங்கன்னு நம்மளால கேட்கவே முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு நீதியுள்ள நியாயாதிபதி. நம்மளுக்கு என்ன கொடுக்குறாரோ அதை நம்ம பெற்றுக்கொண்டு தான் ஆகணும். அதனால இன்னைக்கு நம்ம ஏன் நம்மளால வந்து அந்த மனம் திரும்புதல் இல்லைன்னா, நமக்கு தேவன் மேல அன்பு இல்லைங்க. நம்ம இயேசு கிறிஸ்து மேல அன்பா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம பாவம் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து கேட்பார் இல்லையா, என் மேல அன்பா இருந்தனா என்னுடைய கட்டளையும் கற்பனையும் கை கொள் அப்படிங்கிறார். நம்ம ஏன் அந்த கட்டளையும் கற்பனையும் கை கொள்ள முடியல? அவர் மேல அன்பு இல்லைங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கிறோம்னா, நம்ம பாவின்னு நம்ம ஒத்துக்கணும். நம்ம அதெல்லாம் ஒத்துக்கிறது இல்லை. பாவியெல்லாம் இல்லைங்க, பாவம்னா என்ன, அதெல்லாம் சும்மா அதை வந்து நம்ம பயப்படுத்துறதுக்காக ரிலீஜியஸ் பீப்புளெலாம் வந்து நம்மளை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் பாவம்லாம் கிடையாது, எனக்கு மனசாட்சி குத்துச்சுன்னா அது பாவம், குத்தலைன்னா அது பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆனால் வேதம் அது என்ன சொல்லுது, பாவம்னு சொல்லுதா பாவம் இல்லைன்னு சொல்லுது? அதை நம்ம வந்து கிராஸ் செக் பண்ணோம் இல்லையா? பாவம்னு சொன்னதை நம்ம மறுபடியும் மறுபடியும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பாவி இல்லைன்னு நினைக்கிறோம் இல்லை. நம்ம இயேசு கிறிஸ்துவோட மரணத்தை நம்ம உட்கார்ந்து பார்க்கணுங்க. அவருடைய மரணத்துல நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். அவர் பட்ட பாடுகள், கஷ்டங்கள், மேபி நமக்கு வந்து ஒரு ஃபிசிக்கலாக தெரிலனா கூட நீங்கள் ஹிஸ்ட்ரி புக்ஸ்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, ரோமர்கள் எவ்வளோ கொடூரமாய் ஒரு சிலுவையில் அறையப்பட்டவங்களை வந்து நடத்துவாங்கன்னு சொல்லி நீங்கள் படித்து பாருங்களேன். அந்த மாதிரி பாடுகள் எதற்கு பட்டார்னா இயேசு கிறிஸ்து நமக்காக தாங்க.
அந்த இடத்துல நம்ம இருக்க வேண்டியது, நம்மளுடைய உடம்பு வந்து அப்படி கிழிக்கப்பட வேண்டியது இல்லையா? நம்முடைய ஆத்மா மரணத்துக்கு ஏதுவான ஒரு தண்டனை நம்ம ஆத்மாவுக்கு கிடைக்க வேண்டியது. அது எல்லாத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டாருங்க. அதை நம்ம நினைக்கும் போதே நமக்கு அந்த பாவம் செய்யணும்னு தோணாது. ஒவ்வொரு தடவையும் சர்ச்சுக்கு போயிட்டு நம்ம வந்து பாவ அறிக்கை செய்கிறோம். ஆனால் அந்த பாவ அறிக்கையில் அந்த பாவத்தை விட்டு வெளியே வரதே இல்லையே, அப்படியே இருக்கிறோம். 30 வருஷமா 40 வருஷமா அதே பாவத்தில் இருக்கிறோம், வெளியே வரதே இல்லை. நம்ம கேரக்டர்ஸ் சேஞ்சே ஆகிறதில்ல. வெளிப்புறமாக பாவம் செய்யாமல் இருக்கணும், உள்ளுக்குள்ளே நமக்குள்ளே என்னென்ன காரியங்கள், நம்ம சிந்தனையில் என்ன இருக்குது, நம்ம வந்து யாருக்கும் இல்லாதப்போ எப்படி நம்ம பேசுகிறோம், இதெல்லாம் கடவுள் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. இதனால தான் வந்து யோவான் ஸ்நானன் வந்து ஞானஸ்நானம் கொடுக்கும்போது பரிசேயர் சதுசேயர்லாம் வந்து ஞானஸ்நானம் எடுக்க வர்றாங்க. வந்த உடனே அவருக்கு வந்து கோபம் வந்துடுச்சு. இல்லை, விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்லி யாரை பார்த்து பேசுறாருன்னா பரிசேயர் சதுசேயர் பற்றி பேசுறாரு. அதனால தான் வசனம் நீங்கள் மத்தேயு 3:8 நீங்கள் வாசிச்சிங்கன்னா, இவங்க பரிசேயர் சதுசேயர்லாம் வர்றாங்க. வந்துட்டு எல்லாத்துக்கும் எங்களை வந்து ஞானஸ்நானம் கொடுங்கன்னு சொல்லி கேட்ட உடனே யோவான் ஸ்நானன் சொல்றார், அதெல்லாம் ஓகேப்பா, நீங்கள் வந்து ஞானஸ்நானம்லாம் வாங்க வர்றீங்க, ஆனால் உங்ககிட்ட அந்த கிரியை இல்லையே. வசனம் 3:8 நீங்கள் வாசிச்சிங்கன்னா மத்தேயுல, மனம் திரும்புதலுக்கென ஏற்ற கனிகளை கொடுங்கள். அந்த கனி இல்லையே, மனம் மாறிட்டோன்னு சொல்கிறோம், ஆனால் அந்த மனம் மாறினதுக்கு ஏற்ற ஒரு கனி வேணும் இல்லையா? இன்னும் அந்த பழைய கனி தான் கொடுத்துட்ருக்கோம், அந்த கசப்பான கனி தான் கொடுக்குறோம். சில பேர் கனி கூட கொடுக்கறதில்ல. கடவுள் சொல்றாரு, நீ கனி கொடுக்கலன்னா அதை நான் வெட்டி அக்னியில போட்டுருவேன்னு சொல்றார். நம்ம இன்னைக்கு கனி கொடுக்குறோமா? கனி கொடுக்க முடியாம இன்னும் அந்த பழைய பாவ வாழ்க்கைக்குள்ள வாழ்ந்து கொண்டு முள்ளை கொடுத்துட்டு இருக்கோம். யாருக்குமே உபயோகம் இல்லாத முள். இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள்னு சொல்லிட்டு அந்த பாவத்தின் சேத்துக்குள்ள உழண்டு கொண்டிருக்கும். அதனால இன்னைக்கு கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே நாங்கள் கனி கொடுக்குற பிள்ளைகளாய் மாற எங்களுக்கு கிருபை தாங்க, எங்களுடைய கேரக்டர்ஸ் சேஞ்ச் பண்ணி கொடுங்க. நிறைய அழுக்குகள் இருக்கு, நிறைய கசடுகள் இருக்கு, அதை வெளியே பார்த்தாங்கன்னா இவனா இப்படி அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம் கடவுளே அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட ஒப்பு கொடுப்போங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பாவினை அக்செப்ட் பண்ணிக்குவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பண்ணுவார்னா ஆவியானவரை கொடுத்து நம்மளை கிளென்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். கிளென்ஸ் பண்ணோம்னா நம்ம ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து போல மாறி இருக்கும். அதுதான் யோவான் சொல்றார். யோவான் வந்து கனியை கொடுங்க, கனி கொடுங்கன்னு கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஏன்னா இவங்க பரிசேயர் சதுசேயர்லாம் வந்து வரப்போகிற தண்டனை, ஐயோ ஏதோ தண்டனைன்னு சொல்கிறாரே, நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் முன்னாடி நம்மளும் போய் மனம் மாறுற மாதிரி காமிச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஞானஸ்நானம் எடுத்துக்கலாம்னு சொல்லி அவர் போய் ஞானஸ்நானம் எடுத்துக்கிறார். ஆனால் உண்மையான மனம் திரும்புதல் இல்லை. ஸோ நம்மளும் இன்னைக்கு உண்மையான மனம் திரும்புதல் இல்லாமல் சும்மா வெளி வேஷத்துக்காக நம்ம எல்லாம் பர்ஃபெக்டுன்னு காமிக்காமல் உள்ளான மனமாற்றத்தோட அந்த கனியை கொடுக்கும்போது நம்ம பிதா மகிமைப்படுவார். அதனால் இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே நாங்கள் கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் மாற எங்களுக்கு கிருபை தாங்கன்னு கேட்டுட்டு ஒவ்வொரு நாளும் கடவுளோடு நம்ம நடப்போம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.